சஜித்தின் இந்த பயணம். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக இந்தியாவுக்கு விஜயம் செய்ய தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இதற்கான அழைப்பிதழ் கிடைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளதுடன் குறித்த பயணம் திட்டமிட்டு தீர்மானிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இந்த அழைப்பிதழ் யாரிடமிருந்து கிடைத்துள்ளது மற்றும் பயணத்தின் போது சஜித் எந்த முக்கியஸ்தர்களை சந்திக்க உள்ளார் என்ற தகவல்களை அவர் வெளிப்படுத்தவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மதுபோதையில் தொடருந்தை செலுத்திய சாரதி இடைநடுவில் தப்பியோட்டம். மதுபோதையில் தொடருந்தை செலுத்திய சாரதி இடைநடுவில் அதனை கைவிட்டு ஓடிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு ஓடிய சாரதி பணியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் கொழும்பிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தொடருந்து சாரதியின் தவறான நடத்தை காரணமாக திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான பிரபலமான விளையாட்டு நட்சத்திரம் இலங்கை கிரிக்கெட் வீரர் மதீஷ பத்திரனவிற்கு இந்தியாவில் பிஹைண்ட்வுட்ஸ் கோல்டன் ஐகான் விருது வழங்கும் நிகழ்வில் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர்கள் மற்றும் மேற்கிந்திய தீவுகளின் கிரிக்கெட் வீரர்களுக்கு ஏற்கனவே இந்த விருது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பிரபலமான விளையாட்டு நட்சத்திரமாக மதீஷ பத்திரன தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்திய பிரீமியர் லீக் போட்டி தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் சார்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக மதீஷ விளையாடி வருகிறார். அத்தோடு பிஹைண்ட்வுட்ஸ் விருது வழங்கும் விழாவில் சினிமா மற்றும் விளையாட்டு போன்ற பல்வேறு துறைகளில் பிரகாசித்தவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டிற்கான பிரபலமான விளையாட்டு நட்சத்திரமாக மதீஷ பத்திரன தெரிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் தேர்தலால் வெடித்த பாரிய போராட்டம். பிரான்ஸ் நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி ஆளும் கட்சிக்கு எதிராக வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ள நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்சில் அதிபர் இமானுவேல் மேக்ரான் நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்ததுமே அதிபரின் இந்த முடிவு அவருக்கு எதிராக திரும்பலாம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் அதை போலவே தேர்தலில் முதல் சுற்று முடிவுகள் ஆளும் கட்சிக்கு எதிராக அமைந்து எதிர்பார்த்தது போல வலதுசாரி கட்சி பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. அத்தோடு மேக்ரான் கட்சிக்கும் மூன்றாம் இடம்தான் கிடைத்துள்ள நிலையில் வலதுசாரியினரின் வெற்றிக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடதுசாரியினர் பாரிஸில் வன்முறையில் இறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கடைகளின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்குவதும் மற்றும் தீ வைப்பு சம்பவங்களுமாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் வன்முறை வெடிக்க பேரணியில் ஈடுபட்டவர்களை கலைக்க காவல்துறையினர் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பிரான்சில் நெடுஞ்சாலையில் மோதி விமானம் விபத்து. பிரான்சில் சிறிய ரக விமானம் ஒன்று நெடுஞ்சாலையில் மோதி விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் உயிரிழந்தனர். தலைநகர் பாரிஸிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதியில் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து நெடுஞ்சாலையில் போக்குவரத்து முற்றிலும் முடங்கியது. விமானம் ஏன் விபத்துக்குள்ளானது என்பதை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அதை நெடுஞ்சாலையில் தரையிறக்க விமானி முயன்றதாக நம்பப்படுகிறது.